வணக்கம் பெரம்பலூர் மக்களே. தித்திக்கும் திருநாளாம் தமிழர் திருநாளாம். இத்திருநாளில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆடி பட்டம் தேடி விதைங்கிற மாரி தேடி விதைச்சி அதை வந்து விளைப்பொருளை வந்து தை மாதம் வந்து அறுவடை பண்ணுவோம். அந்த அறுவடை பண்ண உதவியை மக்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் மாட்டுக்கும் மண்ணுக்கும் ஒரு மரியாதை செலுத்தும் விதமாக நம்ம கொண்டாடுற நாள் தான் வந்து தைப்பொங்கல் திருநாளாம். இது தை மாதம் 1ஆம் தேதி அன்று நம்ம வந்து மக்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த திருநாளில் வந்து மண்ணுக்கும் மாட்டுக்கும் அதாவது நம்ம நன்றி தெரிவிக்கும் விதமாக அவங்களுக்காக நம்ம மாடோட கட்டுத்தரையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அதுக்கு வந்து புத்தோடையை கட்டி அதுக்கு பொங்க வச்சு மாட்டுக்கு ஊட்டி அதுக்கு வந்து நம்ம சீரும் சிறப்புமாக நம்ம கொண்டாடுவோம். இது வந்து மேக்ஸிமமாக வில்லேஜ் சைடில் வந்து அதிகமான அளவுக்கு கொண்டாடப்படுகின்றது. இப்போ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூரில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸ் தான் வந்திருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாமே கவர்மெண்ட் இது மாரி கவர்மெண்ட் இது எல்லாமே ஸ்கூலு காலேஜ் எல்லாமே வந்து இந்த வெள்ளிக்கிழமை அதாவது சனிக்கிழமையோட அந்த லீவு முடிய ஆரம்பிக்கிறத, பொங்கல் திருநாளோட லீவு ஆரம்பிக்கிறதுனால அதுக்கு முந்தின நாள் ஆரம்பித்து நமக்கு வந்து என்னென்னா பொங்கல் celebration வந்து பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதேமாரி நம்ம போன இடத்துல அதாவது கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பொங்கல் திருவிழாவை திருநாளை முன்னிட்டு இன்றைக்கே வந்து பொங்கல் celebration வந்து நடந்துகிட்டு இருந்தது. அங்கே போனப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் என்னென்ன நம்ம ஊரில் என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் பண்ணுவோமோ அதே மாதிரியே இங்கேயும் கொண்டாட ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம போய் பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா உரியடி போயிட்டு இருந்தது. இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ்லாம் போயிடுச்சு. ஏதாவதுனா கலசம், அப்புறமே கம்பு சுற்றுறது, அப்புறம் டான்ஸு, அதுக்கப்புறம் வேறு விதமான போட்டிகள் எல்லாமே, லெமன் இந்த ஸ்பூனு, இந்த மாதிரி நிறைய விதமான போட்டிகள் எல்லாமே நடந்து முடிஞ்சிச்சு. நம்ம போயிட்டு இருக்கும்போது உரியடி வந்து நடந்துட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சைடில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சுக்கிட்டு அது பொங்கல் வந்து பால் வந்து பொங்குறதுக்காக எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பொங்கல் செலிப்ரேஷனுக்கு சிறப்பு விருந்தினராக எம்எல்ஏ பிரபாகரன் அவர்கள் வந்து வந்திருந்தார். அவர் வர வரலும் கரெக்டாக அவர் வர டைமிங்க்கு பால் பொங்குறதுக்கும் கரெக்டாக இருந்தது. அவரும் வந்து அங்கே இருக்க ஸ்டாஃபு எல்லாத்துக்கிட்டையும் வந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு அதுக்கப்புறமேல அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரும் வந்து பருப்பு அதில் இருக்கிறத எல்லாத்தையும் போட்டு சீரும் சிறப்புமாக வந்து பொங்கல் செலிப்ரேஷனை அந்த கலெக்டர் ஆஃபீஸில் இருக்க ஆஃபீஸரோட அவரும் வந்து குதூகலமாக ஜாலியாக வந்து கொண்டாடினார். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா உரியோடு வந்து போயிட்டே இருந்தது. இது மட்டும் பார்த்தீங்கன்னா இது கலெக்டர் ஆஃபீஸில் மட்டும் இல்லை, கலெக்டர் ஆஃபீஸில் இருக்க ஏடிஏ, அதுக்கப்புறம் அக்ரி மார்க்கெட்டிங்கு, இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் வந்து பொங்கல் celebration வீடியோ வந்து வெகு சிறப்பாக வந்து கொண்டாடப்பட்டிருந்தது. அதேமாரி இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா காலேஜஸ்க்கு எல்லாமே என்னென்னா புத்தாடை அணிந்து, அதாவது தமிழர் பாரம்பரியமான வேஷ்டி சட்டையில் போயிட்டும் பசங்க, லேடிஸ் வந்து அதாவது கேர்ள்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சீரும் சிறப்புமாக வந்து சிங்காரமாக செழிச்ச மாரி நல்லா சாரி கட்டிட்டு போயிட்டு அந்த pongal celebration ஆக கொண்டாடி இருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. உங்களில் அதேமாரி உங்கள் காலேஜில் இந்தமாரி ஃபங்க்ஷன் நடந்திருந்ததுன்னா கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோவை எந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு இது எந்த காலேஜில் உங்கள் காலேஜில் நடந்ததோ அந்த காலேஜையும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணி விட்டு போயிருங்க. இதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கே உரியடி வந்து திரும்பவும் போயிட்டே இருந்தது. சட்டி உடைத்தல், அதாவது உரியடி சட்டி உடைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சட்டி உடைத்தலுக்கு வந்து ஒருத்தர் 2 3ன்னு பண்ணிட்டு இருந்தார். அங்கே ஒருத்தர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை அடி வருதுன்றதை அளந்துக்கிட்டு இருந்தார். இப்படியே போயிட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம கட்டி சுற்றி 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 விட்டு அதை இறக்கி விட்டு நேராக குச்சியை கொடுத்து விட்டாங்க. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா நேராக வந்து அடிக்க வர மாரி நேராக வந்துட்டு இருந்தார். நம்ம எல்லாருமே என்கரேஜ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி என்கரேஜ்மெண்ட் தான் நம்ம ஊரில் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி என்கரேஜ்மெண்ட் தான் இங்கேயும் நடந்துக்கிட்டு இருந்தது. அதே தான் இங்கேயும் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவரும் வந்து நல்லா நேராக வந்துட்டு இருந்தார். எல்லோரும் என்கரேஜும் பண்ணிக்கிட்டு கைத்தட்டல் எல்லாமே சிறப்புமாக இருந்தது. அவர் ஒரு அடி மேலே அடி வச்சு இடம் நடந்து வந்தார். நடந்து வந்துட்டு அதுக்கு வந்து ஒரு கைடு மாரி ஒரு குச்சி வச்சுட்டு ஒருத்தர் வந்து ரெடியாக இருந்துட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு முன்னாடி நடந்த போட்டிகள், இதுக்கு முன்னாடி நடந்த ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருந்தவங்க அவங்களுக்கு வந்து இன்னும் சிறப்பு. இதில் யார் யார் வெற்றி பெற்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் விருந்து பரிசு வேறு கொடுத்தாங்க. அப்புறம் யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து பரிசு மலை வந்து அள்ளி வழங்கினாங்க எம்எல்ஏ பிரபாகரன் அவர்கள். இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னும் பால் பொங்காததுனால பால் பொங்கினதுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமேலு என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா பால் pongal இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேல் இந்த பரிசு வழங்குற போட்டி வந்து நடைபெற்றது நிகழ்ச்சி. அதாவது ஓங்கி அடிக்க போகிறார், பாருங்க பாருங்க பாருங்க, அடித்தார், ஜஸ்ட் மிஸ்ஸு. அவரு கண்ணை முழிச்சு பார்த்தா கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸ் தான். இதுக்கப்புறமே அடுத்த ஆள் வந்துட்டாங்க திரும்ப. சரி, இந்த பக்கம் பார்த்தோம்னா சருன்னு வந்து பால் பொங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. சரி, உடனே வந்து எல்லாரும் போயிட்டோம். பொங்கினதுக்கப்புறம் அதில் வந்து பாசி பருப்பு எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. பிரபாகர சாரும் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. கூட இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே ஆளுக்கு ஆள் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டுருந்தாங்க. பொங்குது பொங்குது பால் பொங்குது அப்படிங்கிற மாரி இருந்தது. நல்ல டைமிங்கோட இருந்தது. பிரபாகர சாரும் அள்ளி போட்டதுக்கப்புறம் அங்கேருந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா இது நடக்கிற இடத்துக்கு, அதாவது பரிசு கொடுக்குற இடத்துக்கு அவர் போயிட்டார். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் இன்னும் சில பல இதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்த விட்டுட்டு அடுத்தடுத்த மார்க்கெட்டிங்கு நிறைய இடத்துல ஆஃபீஸர் அந்தமாரி இடத்துக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் போய் விசிட் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறமேல என்ன பண்ணோம்னா நம்ம கிளம்பி வந்துட்டோம்.
உங்களில் எத்தனை பேர் pongal celebration உங்கள் கம்பெனியில் உங்கள் இடத்துல நடந்ததுன்னு சொல்லி கீழே கமெண்டில் கமெண்ட் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து வேகமாக வராரு. இவர் அடிச்சிருவாருன்னு தான் நினைக்கிறேன், பார்ப்போம். கரெக்டாக நல்லா நிற்கிறாரு. கரெக்டாக அப்படியே அடிச்சாருன்னா அடிச்சிடலாம். அடிச்சிட்டாரு. பட்டு என்னென்னா சட்டி மட்டும்தான் உடையல, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. உடஞ்சிருந்தா பரிசு இவருக்கு தான். அதுக்கப்புறமேலு போட்டி வந்தது. அதுக்கப்புறம் போட்டி நடந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த போட்டிக்கெல்லாம் பரிசு கொடுக்குற வேலைலாம் நடந்தது. அதுக்கு வந்து பரிசு கொடுக்க ஆரம்பித்தாங்க. எம்எல்ஏ சார் வந்திருந்தாங்க. சார் இதுக்கு வந்து யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் சர்டிஃபிகேட்டோடு கொடுத்துட்டு இந்த விழாவை வந்து சீரும் சிறப்புமாக முடிச்சு வச்சுட்டாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களிடமிருந்து விடைபெறுவது mister village Rasukutty. Thank you, bye bye மக்களே.